Muthuselvam weather man YouTube சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி இன்றைக்கான மாலை வானிலை அறிக்கையாக சரியாக மாலை ஆறு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. ஸோ வரும் மணி நேரங்களில் எந்தெந்த இடங்களில் மழை பெய்ய போகிறது, மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் வானிலை அமைப்பு, மேலும் வரக்கூடிய உருவாகக்கூடிய புதிய புயல்களை பற்றியும் நம்ம விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். நமது சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்க. வாங்க வானிலை அறிக்கைக்குள்ள போயிடலாம். தற்போதைய நிலவரப்படி கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாக தென் தமிழக பகுதிகளிலும், மத்திய கடலோர மாவட்டங்களிலும், டெல்டா கடலோர மாவட்டங்களிலும், வட கடலோர மாவட்டங்களிலும், மத்திய உள் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக விட்டு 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 கடந்த மூன்று தினங்களாக பரவலாக மழை பதிவாகி வருகிறது. நிறைய இடங்களில் சாரல் மழை, நனைக்கும் மழை, மிதமான மழை, கனமழை இந்த அளவில் தொடர்ச்சியாக பதிவாகி வருகிறது. தற்போதைய நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காற்று சுழற்சியும், அரபிக்கடல் பகுதிகளிலும் காற்று சுழற்சியும், தென் தமிழகத்தின் மீதும் ஒரு காற்று சுழற்சியும் நிலவி வருகிறது. இதெல்லாம் ஒரே ஒரு அமைப்பு தான். வெஸ்ட் ஈஸ்டர்லிஸ் வந்து பலமாக வருது. தமிழ்நாட்டுக்குள்ள கிழக்கு திசை காற்று பலமாக வருகின்ற காரணத்தினால பகல் நேரத்தில் உயரக்கூடிய வெப்பநிலை மற்றும் அதிகாலை நேரத்தில் எப்பயுமே கடலில் மேகக்கூட்டங்கள் ஃபார்ம் ஆகும். அந்த மேகங்கள் முழுவதுமாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இப்போ மழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு வரக்கூடிய மணி நேரங்கள் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்த நான்கு தினங்களுக்கு தமிழ்நாடு மற்றும் புதுவையில கிழக்கு தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை தொடரும். குறிப்பாக தென் தமிழக பகுதிகளில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தேனி, தென்காசி மாவட்டங்களிலும், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களிலும், சிவகங்கை, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு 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 மழைக்கான வாய்ப்புகள் அடுத்த நான்கு தினங்களாக காணப்படுது. இதுல உறுதியாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அடுத்த நான்கு தினங்களில் தென் கடலோர பகுதிகளில் கனமழையும், தென் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி தூத்துக்குடி கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதியில் ஒரு சில இடங்களில் பத்திலிருந்து பதினைந்து சென்டிமீட்டர் என்கின்ற அளவில் மழைப்பொழிவு என்பது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த நான்கு தினங்களில் காணப்படுகிறது. ஸோ அதெல்லாம் இதெல்லாம் தற்போதைக்கு வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதற்கு மேல் வரக்கூடிய ஒரு தீவிரமான நிகழ்வு, அதாவது ஃபெங்கல் சைக்ளோன். இந்த ஃபெங்கல் சைக்ளோனு எப்படி இருக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுவைக்கு, இதனால பாதிப்புகள் இருக்குமா, மழையினால பாதிப்பு இருக்குமா, இது எங்கே கரையை கிடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு? ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு மெசேஜஸ் நிறைய வந்திருந்தது. ஸோ நான் அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறது இந்த வீடியோ மூலமாக நான் ரிப்ளை பண்ணிடுறேன். நிறைய பேர் வந்து இந்த ஃபெங்கல் சைக்ளோனை பற்றி கேட்டிருக்கீங்க. ஸோ ஆக்சுவலி இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபெங்கல் சைக்ளோன் பார்க்கறதுக்கு முன்னாடியும் நம்ம லாஸ்ட் இயர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு டைம் நம்மளே ரெயின் கோட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி அதை வந்து நம்ம எல்லாத்துக்கும் டெலிவரி பண்ணுறதை நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். நம்ம கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஒன் தௌசண்ட்க்கு மேற்பட்ட ரெயின் கோட்ஸை நம்ம டெலிவரி பண்ணியிருக்கோம், சக்ஸஸ்ஃபுல்லாக டெலிவரி பண்ணியிருந்தோம். அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னாக்கா, டெலிவரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கேட்டிருந்தாங்க. நம்ம கஸ்டமர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்கும்போது, சார் ரெயின் கோட் எனக்கு வேணும், பர்டிகுலரில் எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் போன வருஷம் நம்ம அந்த ஆப்ஷனை கொடுக்கல. ஸோ இந்த வருஷம் நம்ம சேனல்லேருந்து ரெயின் ரெண்டு ரெயின் கோட்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே ஒன்று இருக்கும், ஒன்று வந்து நைன் ஹண்ட்ரட்குள்ளே ஒரு ப்ரைஸில் இருக்கும். ஸோ அது அதோட ரெண்டு ரெயின் கோட்ஸோட இதுவுமே நம்ம ஸ்க்ரீனில் இப்போ டிஸ்பிளேல தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அது எது நல்லா இருக்கோ அதை நீங்கள் எவ்வளோ நாள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஹோல்சேலையும் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு விலை கம்மி பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எல்லாத்துக்கும் கேஷ் ஆன் டெலிவரி ஒன்லி. யாரும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணி ஆர்டர் பண்ண வேண்டியதில் ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெயின் கோட் வேணும் அப்படின்றத நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ரெயின் கோட் வேணுன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு, ஸோ அது உங்கள் அட்ரஸ் மட்டும் உங்கள் நேம் அட்ரஸ் மட்டும் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ வேணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் ஹோல்சேலாக இது ஈவன் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு ஃபார்ம் நடத்துகிறவங்க, ஒரு அக்ரிகல்ச்சர், ஒரு விவசாயிகள், இந்த மாதிரி எங்கள் விவசாய தோட்டத்தில் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, எங்களுக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு மாதிரி நீங்கள் ஹோல்சேலாக எனக்கே அந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பர் என்னுடைய நம்பர் தான். ஸோ நான் தான் இதை எடுத்து பண்ணுறேன். ஸோ நீங்கள் யாருனாலும் எவ்வளோ நாளும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி ஆஃபர் இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி பண்ணுறவங்களுக்கு நம்ம மேனுஃபேக்சரிங்லாம் ஒரு தரமான ஒரு லோ ப்ரைஸில் நல்ல தரமான ரெயின் கோட்ஸை இதெல்லாம் வெளியே வாங்கினீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அளவில் போகும். ஸோ நம்ம சேனலுக்காக விருப்பப்பட்டு ஒவ்வொரு வருஷமும் நிறைய கம்பெனி நம்மளுக்காக தேடி தேடி வந்து வராங்க. அவங்கள யார் பெஸ்ட்டாக வராங்கன்றதை பார்த்து தான் நம்ம உங்கள்கிட்ட இதை நம்ம வந்து இது பண்ணுறோம். ஸோ ஆக்சுவலி இன்னைக்கு இன்னையிலேருந்து நம்ம மேக்ஸிமம் பண்ணிக்கிட்டு இருப்போம் அட்வர்டைஸ்மெண்ட், அது என்ன வேறு விஷயம். ஆனால் இன்னைக்கு எல்லாருக்கும் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க போன வருஷம் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்க முடியல. ஆக்சுவலி பே பண்ணவங்களுக்குமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பேர்கிட்ட பே பண்ணியிருந்தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் பேருக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக சிலருக்கு டெலிவரி ஆகிறதுல பிரச்சனை இருந்தது, ஒரு சிலருக்கு டெலிவரி ஆகிறதுல பிரச்சனை இருந்தது. அதே மாதிரி இந்த வருஷம் அந்த மாதிரியான இஷ்யூலாம் வரக்கூடாதுன்றதுக்காக நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி தான் இந்த வருஷம் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறது. கேஷ் ஆன் டெலிவரி இப்போ நீங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ப்ராடக்ட் வந்துடும், நீங்கள் அங்கே வந்து பே பண்ணிக்கோங்க. ஸோ அதை அதை தான் நம்ம சொல்ல வர்றது. நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க்கும் நான் ஸ்க்ரீனுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இந்த இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டேரக்ட்லி நீங்கள் வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட்டோடைய நேமு ரெய்னி ஆன்லைன் ஆர்க். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு அந்த வெப்சைட் தெரியாது, நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறீங்கன்னா ஸ்க்ரீனில் double eight zero seven three nine five four two nine இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணி ரெயின் கோட்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட நம்மளுடைய கஸ்டமர்லேருந்து ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ நான் இருந்தேன்னா நானும் உங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். மறக்காமல் இன்னைக்குள்ளே ஆர்டர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடலாம். ஃபெங்கல் புயலை புயலை பொறுத்தவரையில் தற்போதைய நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி ஃபார்ம் ஆகும், இது ரெண்டு கோணத்தில் நம்ம எடுத்துக்கிறோம். ஃபெங்கல்ன்றது ஒரு நம்ம அதாவது ஒரு நாடு குறிப்பிடக்கூடிய ஒரு பெயர். இதுக்கான ஒரு பல்வேறு ரீசன் இருக்குது இந்த புயலுக்கான பெயர் வைக்கிறதுக்கு. ஸோ ஈவன் இந்த புயல்னால பாதிப்பு இருக்குமா, மழையினால பாதிப்பு இருக்குமா, காற்றுனால பாதிப்பு இருக்குமா, எந்த எந்த அடிப்படையில் எந்தெந்த பகுதியில் பாதிப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எங்கே அதிகப்படியான சேதத்தை ஏற்படுத்தும், எங்கே கரையை கிடக்கும், இதெல்லாம் நிறைய கேள்வி உங்ககிட்ட இருக்கு. இந்த ஃபெங்கல் சைக்ளோன் வருகின்ற நவம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாக்கக்கூடிய ஒரு தீவிரமான புயல் சின்னம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய மிக தீவிரமான ஒரு புயல் சின்னம். இந்த புயல் சின்னமானது வலுவடைந்த நிலையில தமிழ்நாட்டை நோக்கி ஒரு வலுவான நிகழ்வாக வரப்போகிறது. குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் இரண்டாம் தேதிக்குள்ள இந்த புயல் சின்னம் தமிழ்நாட்டின் கடற்கரையோரம் நெருங்க போகிறது. இந்த நிகழ்வின் காரணமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் ஒரு கடுமையான ஒரு மழைப்பொழிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்படுத்த போகிறது. இதனால மழை மிக தீவிரமான ஒரு அமைப்பு. மழை எல்லா இடங்களிலுமே ஆவரேஜா ஒரு டுவெண்ட்டி சென்டிமீட்டருக்கு மேல கொடுக்கும். கரை கொடுக்கக்கூடிய இடங்களில் ஃபிஃப்டி சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர். எந்த புயலுக்கும் நான் இவ்வளவு மழை சொல்லலை, ஆனா இந்த ஒரு புயலுக்கு மட்டும்தான் ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்றத நான் சொல்றேன். எங்க கரையை கிடக்குதோ அங்க குறைஞ்சபட்சம் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர்ல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எங்க கரையை கடந்தாலும், அது தமிழ்நாட்டு கடற்கரையோரம் கரையை கடந்து ஐம்பது சென்டிமீட்டர். ஈவன் அது அங்கதான் கரையை கிடக்கும், அதை தாண்டி போறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. என்ன கேட்டாக்க நல்ல தீவிரமான நிகழ்வு. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்ததுன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மழை அள்ளி கொடுக்கும். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. வந்து இது இதோடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கணினி சார்ந்த டேட்டாஸ் வந்து தாழ்வு மண்டலமும் வரும், தாழ்வு பகுதியாக வரும், சிலர் புயலாக வரும், சில தீவிர புயலாக வரும்ன்றாங்க. ஆக்சுவலி நான் என்னுடைய ப்ரெடிக்ட் என்னன்னா இது கண்டிப்பாக புயலாக வரும். ஆனால் இதனால மழை எக்கச்சக்கமாக கொடுக்க போகுது. அதுக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. விவசாயிகள், டெல்டா மாவட்ட விவசாயிகள்லாம் மழையை எதிர்கொள்வதற்கு தயாராக. காற்று எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, மழை ரொம்ப அதிகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மழை புயல் இது. நீங்கள் வந்து வர்தா, தானே, கஜா இந்த மாதிரியோட எதுவும் ஒப்பிடக்கூடாது. மழை மழைனா சாதாரண மழை கிடையாது, வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய பெருமழை நிகழ்வாக இது வரும். ஒரு தீவிரமான அந்த அந்த இடத்துல அந்த லேண்ட்ஃபால் ஆகுது பாருங்க. இப்போ நாகப்பட்டினம்னா நாகப்பட்டினத்துல அந்த சில இடங்களில் காற்று சேதங்கள் இருக்கும். அதே மாதிரி கடலூர்னா கடலூர்ல சில இடங்கள்ல. ஸோ எங்கே லேண்ட்ஃபால் ஆகுது அதை சுற்றி ஒரு தேர்ட்டின் கிலோமீட்டருக்கு காற்று பாதிப்புகள் இருக்கலாம். அந்த தேர்ட்டின் கிலோமீட்டருக்குள்ளே மழை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு வடக்கு வடகிழக்கு திசையில மழை அதிகமாக இருக்கும். எங்கே அதிகபட்ச கரை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரெண்டு வகையான வாய்ப்புகள். நிகழ்வு தாழ்வு மண்டலமாக வரும் பட்சத்தில், தாழ்வு மண்டலத்திலிருந்து சிறு புயலாக வரும் பட்சத்தில் அது உருவாகி நேர் கோணத்தில் எங் எப்படி நகர்கிறது. ஒரு புயல் ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்கன்னா நகர்றாது, அது வந்து பார்த்தீங்கன்னா வலுவடைய வலுவடைய வடகிழக்கு திசையை நோக்கி நகரும். அதன் அடிப்படையில் இது ஸ்டாண்டர்டாக ஒரே நேர் திசையில நகர்ந்து இலங்கையோட திருகோணமலையிலையும் கரை கடக்கலாம். அல்லது தீவிரமாக அடையும் பட்சத்துல இலங்கையுடைய நெருங்கும் போது அது வடகிழக்கு திசையில முன்னேறி நாகப்பட்டினமோ மயிலாடுதுறையோ இடைப்பட்ட பகுதியில கரையை கடக்கலாம். அல்லது தீவிர புயலாக வலுவடையும் பட்சத்துல புதுச்சேரியோ கல்பாக்கமோ மாமல்லபுரமோ எங்கேயோ ஒரு இடத்துல கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஈவன் சென்னையில கூட லேண்ட்ஃபால் ஆகும், அது நம்ம சொல்ல முடியாது. அது இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு மணி கணினி சார்ந்த மணி துளிகள் அந்த எவ்வளவு கணிப்புகள் வருகிறது, நம்ம எப்படி கணிக்கிறோம், அதோடைய குணங்கள் என்ன, அது எப்படி நகருது, இவ்வளவு வச்சு தான் நம்ம தீர்மானிக்க போறோம். ஸோ அதனால வெயிட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அறிக்கையில சந்திக்கலாம். அடுத்த நான்கு தினங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லா இடங்களையும் பரவலாக மழை இருக்கு. ஸோ அதுக்கு பிறகு நம்ம யூடியூப் சேனலுக்கு புது பாருங்களாம் வாரீங்கன்னா இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டீங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆக்சுவலி இன்னும் நிறைய பேர் வரணும், நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும். அதான் என்னுடைய ஒன், அதாவது இது வரைக்கும் நம்ம சேனல் நடத்தி நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலேயே தமிழ்நாடு அளவில் நம்ம சேனல் பிரபலப்படுத்தணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.